Thoothukudi மாவட்டம் ஏரல் தாலுகா ஆழ்வை ஒன்றியம் மலவநத்தம் கிராமத்தில் வசிக்கும் நாற்பது வயதான ஐயப்பன். இவர் பிறவிலேயே மாற்றுத்திறனாளி. விவரம் அறிந்த பிறகு தன்னம்பிக்கையுடன் ஊன்றுகோல் உதவியுடன் சிறிது தூரம் நடந்து செல்வார். தனக்கு உண்டான சேவைகளை அனைத்தும் தாமே செய்து கொள்கிறார். தனக்கு ஊனம் என்பதை பொருட்படுத்தாமல் அனைவரிடமும் சகஜமாக பேசி மகிழும் ஐயப்பன் திருவிழா மற்றும் விசேஷ காலங்களில்தான் தன்னால் செல்ல முடியவில்லையே என்ற ஏக்கம் வரும் என்று நம்மிடம் கூறுகிறார். இவருடைய வருமானம் என்று பார்த்தால் அரசு வழங்கக்கூடிய ஆயிரத்தி ஐநூறு உதவித்தொகை மட்டுமே. கடந்த ஆறு வருடங்களாக நூறு நாள் வேலைக்கு சென்று கொண்டிருந்தார். இப்போது அதுவும் இல்லை. ஏனென்றால் தொலைதூரத்தில் வேலை நடப்பதால் அங்கு செல்ல முடியவில்லை. அதனால் வேலைக்கு செல்ல இயலவில்லை. நூறு நாள் வேலை இல்லாததால் தனது வாழ்க்கை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் சிரமப்படும் சூழ்நிலையில் வாழ்ந்து வருகிறார். ஐயப்பனின் கோரிக்கை என்னவென்றால், தமிழக அரசு வழங்கக்கூடிய பேட்டரி வீல்சேர் வழங்கினால் என்னால் வேலை நடைபெறும் இடத்துக்கு சென்று வேலை செய்து அதில் கிடைக்கக்கூடிய வருமானத்தை வைத்து நான் எனக்கு உணவு மற்றும் இதர செலவுகளுக்கு நான் பயன்படுத்திக் கொள்வேன் என்கிறார். அரசின் அரசு மா ஐயப்பனுடைய கோரிக்கையை ஏற்று பேட்டரி வீல்சேர் வழங்க வேண்டும் என்று அனைவரும் எதிர்பார்ப்பு. தமிழக அரசு வழங்குமா? மாவட்ட நிர்வாகம் இதை கண்காணிக்க வேண்டும் என்கிறார் ஐயப்பன்.
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
பேருண்ணே?
என்ன ஐயப்பன்.
ஐயப்பன். சரி சரி. நீங்க வந்து ஒரு இந்த மாதிரி இருக்கீங்க, எப்படிண்ணே உங்களுக்கு
எனக்கு வந்து இந்த பிறவிலே இந்த மாற்றுத்திறனாளி உண்டு.
ம் பிறவிலேயே இப்படிதான் இருக்கு.
பிறவிலே இப்படி தான் இருக்குது, பிறவிலே தான் அப்படி இருக்குது.
ஆ.
நான் விவரம் தெரிஞ்ச பிறகு என் தன்னம்பிக்கை கொண்டு தான் நடந்து கம்பு வச்சு நடக்க வைக்க அப்படி இருந்தேன்.
அது வரைக்கும் வந்து வீட்டுக்குள்ளே படுத்த படுக்கையில தான்.
அது வரைக்கும் வீட்டிலே தான் இருப்பேன், படுத்த படுத்தையில் படுத்தே தான் இருப்பேன். ஆமாம்.
ஓ சரி சரி.
அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் என் தன்னம்பிக்கை கொண்டு தான் கம்பு வச்சு நடக்க வைக்க, கம்பு வச்சு தான் நடக்க முடியும்.
ஓ
அதுக்கு மேலே ஒரு ரொம்பலாம் தூரம் போக முடியாது.
ஆ சரி சரி.
ஆமாம்.
அப்பா அம்மாண்ணே?
அம்மா தவறிட்டு அப்பா மட்டும் இருக்குது, வயசாகிட்டு அவங்களுக்கும்.
அப்பா மட்டும் இருக்காங்க. ஓ, வயசு வயசு என்ன ஆகுதுன்னு பார்க்க.
ஆமாம் ஆமாம். அவங்களுக்கு தொண்ணூறு வயசு தாண்டிட்டு.
இது உங்க பூர்வீகமான வீடா?
அது இல்லை, அக்கா வீடு.
அக்கா வீடு.
ஆமாம், அக்கா வீடு.
அதாவது அக்காவை கட்டி கொடுத்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவங்க வீட்டில் நான் இருக்கேன்.
அக்கா தான் உங்களை பாதுகாத்துட்டு இருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓ சரி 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 சரி.
அப்போ வந்து இது வந்து அக்காவை கட்டி கொடுத்த வீடு.
ஆமாம்.
அக்கா கட்டி கொடுத்த வீடுல தான் அக்கா வந்து உங்களை வச்சு உங்களையும் அப்பாவும் வச்சு பாதுகாப்பு.
ஆ பார்த்துக்கிட்டு இருக்காங்க பார்த்துட்டு இருக்காங்க.
சரி, இது எப்போ இது பிறவிலே தான் உங்களுக்கு அப்படி இருக்கு?
ம் பிறவிலே இப்படி இருக்கா.
ஆ சரி.
ம்
இது எத் உங்களுக்கு இப்படி வந்து எத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஆயிட்டேன்னு சொல்லி விவரம் எப்போ தெரியும் உங்களுக்கு?
எனக்கு சுமார் ஒரு பதினஞ்சு வயசில் கொஞ்சம் வேறு தெரிஞ்சு ஆ ஆகிப்போச்சுன்னு தெரிஞ்சு.
ஏன்னா அதனுடைய இப்படி ஆகி போச்சுன்னு ஓ சரி சரி.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி நீங்க சூழ்நிலையில வந்து என்னைக்காவது இப்படி நமக்கு இப்படி ஆயிருக்குன்னு சொல்லி வருத்தப்பட்டது உண்டாங்க?
ஆயிருக்கும். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் டயத்தில் எல்லாரும் போகும்போது கொஞ்சம் ஃபீலிங் ஆகும் மாதிரி.
ஓ,
அதுக்கப்புறம் யதார்த்தமாக ஆயிரும்.
யதார்த்தமாக
ஆமாம். அதுக்கப்புறம் எப்போ மாதிரி நான் ஜாலியாக இருந்துக்கிடுவேன். அவ்வளோதான்.
எல்லாரோடையும் பேசி நண்பர்கள் பேசி.
எல்லாரும் மாதிரி பேசி வச்சு பேச வைக்க அப்படி இருந்துருவேன். அதனால் ஒன்றும் தெரியாது.
உங்களுடைய தேவைகள்லாம் எப்படி? இப்போ குளிக்க போகணும்
குளிக்க போனால் நான் கம்பை வச்சு தான் எல்லாம் பண்ணுவேன்.
இந்த இருக்க இந்த
ஆமாம், அந்த கம்பை வச்சு தான் நடந்து போவேன். கம்பை வச்சு.
ஆ
ஆமாம், கம்பை வச்சு தான் குளிக்க வைக்க எல்லாமே செய்ய போவேன். ஆமாம், போகிறது கம்பை வச்சு தான் நடந்து போவேன்.
எல்லாமே போகிறது குளிக்க வைக்க அந்த கம்பு வச்சு தான் நடந்து போகிறது. அவர் உங்களுக்கு உண்டான வேலைகளை நீங்களே பார்த்துக்கணும், யாருடைய தயவு இல்லாமல்.
ம் நானே பார்த்துக்கிடுவேன். தாய் இல்லாமல் நானே பார்த்துக்கிடுவேன். ஆமாம், நானே பார்த்துக்கிடுவேன்.
ஓ சரி சரி, சரி.
ஆமாம்.
இப்போ வந்துன்னா இப்போ வந்து உங்களுடைய வருமானம் அந்த மாதிரி இதெல்லாம் என்னென்ன பண்ணுறீங்க?
வருமானத்துக்கு தான் ரொம்ப கஷ்டம்.
ம்
வருமானம்னா உதவித்தொகை மட்டும்தான் எனக்கு வந்துட்டு இருக்கு.
எவ்வளோண்ணா வந்துட்டு இருக்கு?
ஆயிரத்தி ஐநூறுரூவா, இப்போ ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆமாம், ஆயிரம் ரூபா வந்துச்சு.
ஆய்
இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து.
ஆமாம்,
சரிண்ணே, அது உங்களுக்கு போதுமானதாக இருக்கா?
போதுமானது காணாது காணாது.
காணா இருக்கு.
ஆமாம்.
மற்றபடி ஏதாவது நூறு நாள் வேலை இல்லை அந்த மாதிரி இருக்கலாம் இருக்காங்க?
நூறு நாள் திட்டத்தில் நான் பார்த்துட்டு இருந்தேன். இவ்வளோ நாளாக அஞ்சு ஆறு வருஷம் பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ
பார்த்தோம்னா இந்த வீட்டிலேருந்து சுமார் இந்த பத்து மீட்ரு இருபது மீட்ரு கம்பு ஊனி தான் நடந்து போவேன்.
இந்த கம்புலேயே போயிட்டு
ஆமாம், அந்த கம்பு ஊனி தான் நடந்து போவேன், நடந்து வருவேன். எந்த மலையானாலும் போவேன், வர முடியும்.
ஆ இந்த கம்பு வச்சு இந்த காலை வச்சு நடந்து போவீங்களா?
ஆனால் போனி பனி பத்துறப்ப ஆமாம் நடந்து போவேன்.
ஓ ஓ சரி சரி சரி.
ஆமாம் ஆமாம், பத்து மீட்ரு இருபது மீட்ரு தான் நடக்க முடியும். அதுக்கு மேலே எல்லாம்.
ஓ பத்து மீட்டர் இருபது மீட்டர்னா அந்த கோயில் பக்கத்து.
ஆமாம், அந்த கோயில் பக்கத்தில் கோயில் நம்ம வரைக்கும் நடக்க முடியாது.
ஓ சரி.
அதுக்கு மேலே நடக்க முடியாது.
ஆ
ஆமாம்
அதுதான் இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம். இதுக்கு முன்னாடி இப்போ ஆறு வருஷமா அப்படி தான் பார்த்துட்டு இருந்தேன்.
சரி, இப்போ நீங்கள் எப்படிண்ணே வேலைக்கு போகிறீங்களா?
எல்லா ஆஃபீஸரும் வந்தாங்க போனாங்க. இப்போ போகல.
ஏண்ணே போகல?
இப்போ வேலை எனக்கு அங்கே சைட்டில் வாங்க அப்படிங்கிறாங்க. சைட்டில் போட்டால் தான் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி, ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி தான் இது பண்ணுதாங்க.
சைட்னா எங்கே? ஆ சரி சரி சரி.
எல்லாருக்குமே அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ
நான் உனக்குன்னு பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க.
அப்படின்னு சொல்கிறேன்.
ஆமாம், நான் வீடியோஸ் எல்லாம் போய் நேரில் போய் பார்த்துட்டேன், பேசினேன், வச்சேன், எல்லாம் செஞ்சேன்.
சரி சரி. ஆ
அவங்க அவங்களுக்கு வழி பண்ணுறோம் பண்ணுறோம்னு சொல்லி இப்போ ரெண்டு மாசமா ஆச்சு, இன்னும் வந்து தெரியல.
சரி, நீங்கள் அங்கே போனால் உங்களால் வேலை செய்ய முடியாது. அங்கே போனால் என்ன வேலை?
மேலே என்ன நான் ப அட்டைகள் பூரா பாதுகாத்துக்கிடுவேன்.
ஆ சரி.
குழந்தைகள் இருந்தாலும் பார்த்துக்கிட வச்சுக்கிட, தண்ணி பாட்டில் வச்சுக்கிட பார்த்துக்கிட வச்சுக்கிட இருப்பேன்.
ஆ ஆ
என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் இன்னும் பண்ணுவேன்.
ஆ ஆ ஓ இன்ட்ரு பண்ணுவீங்க, நோட்டில் இன்ட்ரு பண்ணுவீங்க.
அதை ஆமாம், இன்னும் பண்ணுவேன். ஆ இன்னும் பண்ணுவேன். ஆமாம் ஆமாம், அந்த வேலையை எனக்கு இந்த கையை வச்சு பண்ணுவேன்.
ஓ அப்படியா? அந்த வேலையும் பார்ப்பீங்க.
சரி, ஆமாம், இன்னும் பண்ணுவேன்.
ஆ பேனை வச்சு இன்ட்ரு பண்ணுவீங்க. சரி சரி சரி.
ஆமாம், அதுவும் செய்வேன்.
அந்த வேலைலாம் நீங்கள் பார்ப்பீங்க.
ஆமாம், பார்ப்பேன்.
சரி, இந்த வேலையெல்லாம் பார்ப்பீங்க.
ம்
நான் ஸ்டாப்பிங்னு சொல்றீங்க. அப்ப ஏன் உங்களுக்கு வேலை தர மாட்டேங்க?
இப்போ வந்து போட்டால் அங்கே தான் எடுக்கணும், அதாவது லொக்கேஷன் அங்கே தான் கிடைக்கி, இங்கே கிடைக்க மாட்டேங்குது.
ம். ஓ.
லொக்கேஷன் வந்து அங்கே போட்டுட்டோம், அங்கே கிடைக்காது, உங்களுக்குலாம் இது பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க.
ம். ஓ, அதாவது லொக்கேஷன்னா அந்த எந்த வேலை எங்க நடக்கும் அங்க வச்சு போட்டோ எடுக்கணும் அப்படின்னு.
அப்படி இல்லை, வேலைகள் வந்து ஒரு உள்ளதான் கவர்ல கொடுக்காங்க.
ஆ. ம்.
லொக்கேஷன் வந்து ஒன்றரை கிலோ வேலைக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை.
ஓஹோ.
ஆமா, லொக்கேஷன் வந்து தனியா அங்க ஒன்றரை கிலோமீட்டர் தனியா தனியா போட்டுட்டாங்க.
அந்த போட்டோ போட்டோ எடுக்கக்குன்னு தனியாக வச்சு வச்சுருக்காங்க.
ஆமா, தனியா போட்டுருங்க.
வேலை நடக்கிறது வேற.
வேலை இருக்கு ஊருக்குள்ள, அங்க கவரு வேலை இந்த வேலை தான் நடக்குது.
அப்ப அந்த நீங்க அந்த வேலை செய்யற இடத்துக்கு உங்களால போக முடியுமா?
ஆ, அங்கே போக முடியாது, போக முடியாது.
போக முடியாது. சரி, வேற என்ன வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணி ஏதாவது போக உங்களுக்கு வசதி?
ஆமா,
இப்போ ஆட்டோலாம் நீங்க ஆட்டோலாம் ஏற முடியுமா?
ஆட்டோல ஏற முடிஞ்சுன்னா எனக்கு டெய்லி விட ஆள் இல்லை, ஸ்கூல் ட்ரிப்பு அப்படி இப்படின்னு தருவாங்க.
ஆட்டோ உங்க ஊர்ல கிடைக்க முடியும்?
எங்க ஊர்ல ஆட்டோலாம் கிடையாது. அப்படி போக பக்கத்து ஊர்ல இருந்து தான் வரணும், ஆளை தான் வரணும்.
ஓ, இப்போ ஆட்டோ வரணும்னா பக்கத்து ஊர்ல இருந்து ஆழ்வார்திருநகர்ல இருந்து ஆட்டோ வரணும்.
இரநூறுவா கேட்பாங்க.
ஓ ஓ.
அது இப்படி ஆஹ் சரியில்லை, போக்குவரத்துக்கும் சரியில்லை.
அப்படி ஆட்டோவும் உங்களுக்கு இல்லை.
அதனால தான்
இப்போ இந்த நூறு நாள் வேலை இல்லைன்னு உங்க வாழ்க்கையில வாழ்க்கை எப்படி வருமானம் என்ன?
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆ.
உண்மை ரொம்ப எப்படி சொல்ல, சாப்பாட்டுக்கு ஒரு போன் ரீசார்ஜ் பண்ண கூட கஷ்டம்தான்.
ம். ஓ, சூழ்நிலை தான் வாழ்ந்துட்டு
அப்படி தான் இருக்கு. ஆமா, அப்படி சொல்லி தான் வந்துட்டு இருக்கேன். நான் இன்னும் எவ்வளோ எல்லா ஆஃபீஸர்லையும் பேசியாச்சு வச்சியாச்சு, ஒன்றும் ஸ்டெப் எடுக்க மாட்டேங்க.
ம்.
வீடியோட்டையும் பேசியாச்சு, நேரில் போய் பார்த்தேன், நேரில் போய் இவ்வளோ நடந்து காமிச்சேன்.
ம். ம்.
அவங்க சரி வழி பண்ணுறேன் வைக்கேன் அப்படின்னாங்க.
ம்.
ஒன்றுமே கிடையாது. நான் சொன்னேன் செஞ்சேன், பத்து மீட்டர் தான் என்னால் வீட்டை விட்டு வெளியில் நடந்து போக முடியும், அதுக்கு எனக்கு போக முடியாது சார் அப்படின்னு. சரி உங்களுக்கு வழி பண்ணுறேன் பேசுகிறேன் அப்படின்னாங்க. அதோட சரி, அதுக்கப்புறம் ஒன்றுமே ஸ்டெப் எடுக்கல.
சரி சரி. ஒன்றும் பண்ண முடியல.
ஆஹா, எடுக்கல. ஆமாம்,
ஆனா நீங்க வேலை பார்க்க தயாரா இருக்கீங்க.
நான் தயாராக இருக்கேன். ஆமாம், ம், ஆமாம், அட்டைகளை பாதுகாத்து வச்சு ஆ அதே பார்க்க முடியும்.
அதாவது பணித்தளத்துல போய் அந்த பாதுகாக்கிறது சிறப்பு வேலைன்னு கவர்மெண்ட் அறிவிச்சிருக்கு. அந்த சிறப்பு வேலையை உங்களால பார்க்க முடியும்.
பார்க்க முடியும்.
அட்டைகளை பாதுகாக்கிறது, என்ட்ரி போடனா போடுறது, இந்த மாதிரி அட்டைகளை அந்த மாதிரி சிறப்பு வேலை உங்களால பார்க்க முடியும்.
ஆ, பாதுகா எல்லாம் பண்ணுவேன், பார்க்க முடியும், பார்க்க முடியும்.
ஆனா இங்க இருந்து அந்த இடத்துக்கு போகிறதுக்கு தான் உங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்கு.
கஷ்டமா இருக்கு, கஷ்டமா இருக்கு.
அதான்.
ஆனால் எனக்கு வெளியில போய் பத் வீட்டுல இருந்து இவ்வளோ தூரம் தான் என்னால் ஏலம் நடக்க முடியும்.
ம். ம். ம்.
அப்போ வச்சு ஆறு வருஷம் அப்படிதான் எனக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க.
அதாவது நடக்க முடியாது, மற்றபடி கையிட்டு வேலை செய்யறது, இந்த மாதிரி அந்த பணி இப்பெல்லாம் அனைத்துமே நீங்க பாத்துக்கிடுவீங்க.
ஆ, ஆமா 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 ஆமா.
அந்த சிறப்பு பணிங்கிறத பணியை நீங்க பாத்துக்கிடுவீங்க. ஓ சரி. இங்க இருந்து போகிறதுக்கு உங்களுக்கு என்ன உதவிகள் தேவைப்படும்?
வீட்டு ஒரு பேட்டரி சேர் இருந்தால் ட்ரை முயற்சி பண்ணி பார்க்கலாம்.
ம். அந்த பேட்டரி சேர்னா அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த கையில வச்சே பேட்டரி, அது உங்களால பண்ண முடியுமா?
பேட்டரி வீல். ஆ, ஆமாம் ஆமாம் ஆமாம், அது ஆமாம், போயிருக்கேன்.
இயல போயிருவீங்களா?
கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை மாவட்ட நிர்வாகத்துக்கு கொண்டு போகும். கண்டிப்பாக உங்கள் கோரிக்கை நிறைவேறும். அனைவருடைய எதிர்பார்ப்பும் அதுதான். ஐயப்பனனுக்கு வீல் சேர் கிடைக்கணுங்கிற எதிர்பார்ப்பு தான் கண்டிப்பாக கிடைக்கும். இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி நீங்கள் நேர்காணல் கா பேசுறதுக்கு நன்றி.
நன்றி.